அம்மா, கல்யாணத்துக்கு ஏன் நூத்தி ஒரு ரூபாய் மொய் வைப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே, ஏன்?
ஏன்னா அந்த நூறு ரூபாய் பறக்காம இருக்கிறதுக்காக தான் அந்த ஒரு ரூபாய் வைப்பாங்க.
உன்னை யார் இப்படி எல்லாம் யோசிக்க சொல்றாங்க?
என்னம்மா பண்றீங்க?
உன் அப்பா தான் நான் நிறைய செலவு பண்றேன்னா காசோட அருமை தெரியல, காசை சேர்த்து வைன்னு சொன்னாரு. அதனாலதான் சேர் கலக்கிட்டு இருக்கேன், சேர்த்து வைக்க.
காசை சேர்த்து வைன்னு சொன்னா சேர்த்துல வைக்கிறமா நீ? உன்னெல்லாம் எங்கதான் சேர்த்துறதோ.
நந்தினி, பக்கத்து வீட்டு ஆண்டி முந்தா நாள் ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய், நேத்து ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்கினாங்க. மொத்தமா வந்து நாலாயிரத்தி நூறு ரூபாய் ஆகுது. வாங்கிட்டு வந்துடு.
நாலாயிரத்தி நூறு ரூபாயா?
ஆமா, ஏன் உனக்கு கணக்கு தெரியாதா? கணக்குல நான் புலி. போட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நாள் இருநூத்தி ஐம்பது ரூபா, அதுக்கப்புறம் இருநூத்தி ஐம்பது ரூபா கூட்ட ஜீரோ பத்து நாலு நாலாயிரத்தி நூறு.
ஜீரோ பத்து நாலு.
இப்ப வாங்கிட்டு வா.
இந்த கணக்கா போட்டுட்டு நான் நான் கணக்குல புலி புலி இருந்து.
அம்மா என்னங்கம்மா பால்?
No, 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 no.
தொண்டை ஏதாவது பண்ணுதா?
இல்லையே,
மயக்கம் வர மாதிரி இருக்கா?
இல்லையே. ஏ?
இல்ல, பள்ளி வந்த பால் நீங்க தான் குடிக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதுதான். இப்ப நானும் குடிச்சிருப்பேனே.